Thousand two hundred and forty eight C C diesel engine தான். இதுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒயிட் ஸ்மோக் போகுது ஏர்லி மார்னிங் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றப்போ அப்படின்னு. ஆனால் ஹைவே ஓட்டுறப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நல்லா ஹீட் ஆகுனதுக்கு அப்புறம் டர்போ ஓப்பன் ஆகுற black smoke வெளியே வருங்க. ஸ்மோக் இதுல ஏன் வெளியே வருது அப்படின்றத இங்க லைவ் டேட்டாவே நம்ம பார்த்துடலாம். இந்த இருக்குது இல்லையா, பிசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோங்க. Black ஸ்மோக்குக்கு ரீசன் ஆகின fuel rail pressure, E G R valve, இதுதான் black ஸ்மோக்குக்கு ஃபுல்லாக ரீசன் எக்ஸாக்டா. அப்புறம் இன்ஜின் ஆர்பிஎம் பார்த்துக்கலாம், எவ்வளோ ஆர்பிஎம்ல இஜிஆர் எவ்வளோ ஓப்பன் ஆகணும் அப்படின்ற ஒரு ரேஷியோ உண்டு. அப்புறம் ரெயில் ப்ரெஷர் சென்சாரோட அவுட்புட் பார்த்துக்கிட்டோம். MAP sensor, mass air flow meter, அப்புறம் மேனிஃபோல்டு அப்சல்யூட் ப்ரெஷர். இது வந்து டர்போவோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறது இங்கே தாங்க பார்க்கணும், டர்போ சரியா வேலை செய்தா இல்லையா அப்படின்றத. இப்போ பாருங்க, நான் ஆர்பிஎம் இன்ஜின் ஆர்பிஎம் பாருங்க, செவன்டி டூ ஆர்பிஎம் இருக்குதா? ஒன் பர்சன்டேஜ் தான், one point nine percentage E G R valve open ஆகி இருக்குதா? இப்போ ரேஸ் பண்ணும்போது இஜிஆர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் ஆகும் பாருங்க. கிராஃப் வேல்யூ பாருங்க, எங்க மேல பீக்குக்கு போகுதா, எல்லாமே கிராஃப் வேல்யூ பாருங்க. Two thousand eight hundred R P M கிட்டத்தட்ட டர்போ ஓப்பன் ஆயிருச்சு. பட் இருந்தாலும் இன்னமும் அதுல வந்து black smoke வந்து எக்ஸாஸ்ட்ல வந்து போகல. Black smoke போகுதா அப்படின்னு பாருங்க, எக்ஸாஸ்ட்ல வந்து black smoke போகாதுங்க. ஏன்னா இது வந்து இப்போ வந்து என்ஜின் வந்து வார்ம் டெம்பரேச்சரை இன்னும் அச்சீவ் பண்ணல. ஓகே, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குது விசிஐ கனெக்ட் பண்ணி பார்த்ததுல. பட் black smoke இன்னும் இங்க வரல. ஆனா ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் black smoke வந்து என்ஜின்ல இருந்து வெளியே வருதும்பாங்க. இதுக்கு வந்து டீசலுக்கு வந்து ஃபிளாஷ் பாயிண்ட், ஃபயர் பாயிண்ட் ஒன்று உண்டு இல்லையா? இன்ஜெக்டரோட அந்த நாசல் இருக்கு பாருங்க, அது எந்த அளவுக்கு வந்து ஹீட் ஆகுதோ அதை பொறுத்து தான் டீசல் வந்து அதிகமாக எரியும். இப்போ நம்ம டீசல் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் ஆக்டேன் அப்படின்னு. இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா C H three C H two six times C H three, இதை தான் சி எயிட் ஹெச் எயிட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன் டூ ப்ளஸ் சிக்ஸ், அப்போ எட்டு மாலிகுல் கார்பன் இருக்குது. Same time six plus six plus twelve eighteen, அப்போ எயிட்டீன் மாலிகுல் ஹைட்ரஜன் இருக்குது. இங்கே black smoke போகுது இல்லையா? இது ஏன் அப்படின்னா இப்போ வந்து டர்போல இருந்து என்ஜினுக்கு உள்ளுக்க வந்து அதிகமான ப்ரெஷர்ல ஏர் போகுங்க. இதுதான் இன்ஜின், இது இன்லெட்னு வச்சுக்கலாம், இது எக்ஸாஸ்ட் வால்வ்னு வச்சுக்கலாம். இன்லெட் வால்வ், எக்ஸாஸ்ட் வால்வ். இப்போ இதுதான் இன்லெட்னு வைங்களா, இன்லெட், இது எக்ஸாஸ்ட், எக்ஸாஸ்ட் வால்வ். இப்போ என்ஜின்ல இருந்து டர்போ ஓப்பன் ஆகி இதுதான் டர்போ சார்ஜர்னு வச்சுக்கிடுங்க எக்ஸாம்பிளுக்கு.
இந்த பக்கம் ஒரு டர்பைன் ஒரே சேம் ஷாஃப்டில், இந்த பக்கம் ஒரு இம்பல்லர். கரெக்டா? இது இது சுத்தணும், சேம் டைம் இதுவும் சுத்தணும் இல்லையா? அப்போ இது வந்து இம்பல்லர் காற்றை சக் பண்ணும், இது வந்து டர்பைன் சைடு. இப்போ இந்த இம்பல்லர் உரியிற காற்று எல்லாமே இந்த பக்கமாக இன்லெட்டுக்கு தான் வரும். இந்த எக்ஸாஸ்ட்ல வெளியே போகிறது எல்லாமே இங்கே போய் டர்பைனை சுத்தம் புகை. ஸோ இந்த டர்பைன் இங்கேருந்து புகை போய் சுத்துறதுனால இந்த இம்பல்லர் ஏற உறிஞ்சி இன்லெட்டுக்கு கொடுக்குது. இந்த இடத்துல லூப்ரிகண்ட்டுக்காக ஒரு ஆயில் வந்து வருங்க. இந்த ஷாஃப்ட் ஓவர் ஹீட் ஆகும் இல்லையா, ரெண்டுல இடையில இருக்கனால ஃப்ரிக்ஷன்னால. ஸோ இந்த இடத்துல ஒரு தின் ஃபில்ம் வந்து இந்த இடத்துல இருக்கும் எக்ஸாக்டா ஆயில் வர்றதுனால. இப்போ நீங்க இங்க இம்பல்லருக்கு வந்து ஏர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த பக்கமா இதுல தான் ஆயில் வந்து ஃபார்ம் ஆகியிருக்கும் தின் ஃபில்மா இந்த இடத்துல. இந்த லூப்ரிகன் இங்க வந்து இங்க ஆயில் கேலரி வழியே திருப்பி சம்புக்கு போயிடும். இப்போ இங்க இருந்து பாருங்க, இம்பல்லருக்கு ஏர் ஃபில்டர் இந்த இடத்துல இருக்கும். ஏர் ஃபில்டர் இங்க இருக்கும்னு வைங்களேன். இந்த ஏர் ஃபில்டர் கம்ப்ளீட்டா சோக் ஆயிருச்சு, ஏர் உள்ள உரியும் போது வரல. அப்போ இந்த இடத்துல ஒரு தின் லேயரா ஆயில் இருக்கு இல்லையா, அது இங்க இந்த பக்கமா வந்து திருப்பி இங்க வந்துருங்க. ஸோ ஆயில் வந்து போய் பேன் ஆகும் ஏரோட சேர்ந்து. அப்போ நீங்க கேட்கலாம், ப்ளூ ஸ்மோக் தானே வரணும், என்ஜின் ஆயில் வந்து பேன் ஆகுனா ஏன் black smoke வருது அப்படின்னு. இப்போ நம்மளுக்கு தெரியும் ஏர் ஃபியூயல் மிக்சர் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா fifteen point five is to one, அதாவது பதினஞ்சு மாலிகுல் ஆக்டேன், ஒரு மாலிகுல் ஏர் போகணும். இப்போ இங்க என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு மாலிகுல் இந்த ரேஷியோல என்ன ஆகும்னா, இந்த ஒரு மாலிகுல் இருக்கு இல்லையா, இப்போ அப்போ இதுல பத்து மாலிகுல் போகுதுன்னு வைங்க, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஈஸ்ட் டென்னு வரும். இந்த பத்து மாலிகுல் ஏருக்கு இங்க வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆக்டேன் வேணும் இல்லையா. இங்க இந்த பத்து மாலிகுலுக்கு பதில் இங்க ஏரோட சேர்ந்து கொஞ்சம் ஆயிலும் இருக்கு பாருங்க. அப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செவன் பர்சன்டேஜ் ஏரும் பிளஸ் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் என்ஜின் ஆயிலும் போகும். அப்போ இந்த செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது ஏரோட அளவு கம்மியாகிறது இல்லையா. ஸோ ரிச் மிக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிச்சா போய்கிட்டு இருக்கோம் உள்ள ரிச் மிக்சர், ரிச் மிக்சரா உள்ள போகுங்க. அதனாலதான் ரிச் மிக்சருங்கிறதுனால போதுமான இந்த கார்பன் இருக்கு பாருங்க, எட்டு மாலிகுல் கார்பன், இது வந்து சிஓ டூவா மாறணும் இல்லையா, கார்பன் மோனாக்சைடா. ஸோ இந்த கார்பன் வந்து பேன் ஆகி சிஓ டூவா மாறு மாறுறதுக்கு போதுமான ஆக்சிஜன் வந்து உள்ள போகல, அதுதான் மீனிங். அதாவது ரிச் மிக்சரா போகுது, கார்பன் ஃபுல்லா எரியறதுக்கான தேவையான காத்து வந்து உள்ள போகல, அதனால black smoke வருது. ஸோ அந்த பிளாக் பிளஸ் ப்ளூ Black smoke plus blue smoke வர்றதுனால இந்த ப்ளூ வந்து இந்த பிளாக்கை வந்து ஹைட் பண்ணிடுறீங்க. அதனால தான் கம்ப்ளீட்டாக ஆயில் உள்ளே போய் எரிஞ்சாலும் உங்களுக்கு வந்து உள்ளுக்க வந்து ப்ளூ ஸ்மோக் வராமல் பிளாக் ஸ்மோக்காக வந்துகிட்டு இருக்குதுங்க. இதுதாங்க இதுக்கு பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய அந்த சயின்ஸ். ஏன் உங்கள் வெஹிக்கிளில் வந்து டீசல் வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறீங்க black smoke வருது அப்படின்னா பேக்ரவுண்டில் இந்த ஒரு சின்ன இதுதான் இருக்குது இந்த செட்டப். ஏன்னா ரிச் மிக்சராக உள்ளே போகுது, போதுமான அளவு ஏர் உள்ளே போகலை. ஏன்னா ஏர் கூட சேர்ந்து ஆயிலும் உள்ளே போகிறது. ஸோ அதனால தான் வெஹிக்கிளில் வந்து black smoke வெளியே வந்துகிட்டு இருக்குது. இந்த ஏர் ஃபில்டரை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா டீசல் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் இந்த black smoke problem face பண்ண தேவையில்லை. இப்போ இந்த டர்போ சார்ஜர் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். இந்த இடத்துல வந்து ஆயில உள்ள உறிஞ்சிருது இல்லையா, போதுமான ஏர் வராம இது சக் பண்றது தான் இதோட இம்பல்லரோட வேலை. ஸோ ஆயில உள்ள உறிஞ்சிருது. இனிமே வந்து நம்ம ஏர் ஃபில்டரை ரீப்ளேஸ் பண்ணாலும் இந்த ஆயில் வந்த வழியே ஆயில் வந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. இதனால பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த டர்போவையும் ரிப்பேர் பண்ணி ஆகணும். இதே டீலர் சைட் போனோம் அப்படின்னா அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.